ஆண்களின் உழைப்பா பெண்களின் பொறுப்பா? ஒரு நல்ல ஊர், நல்ல மக்கள். அதனால நேத்து ஒரு ஊர்ல கொண்டு விட்டு நடுவுல கம்ப ஊண்டி கயத்தை கட்டி பிரிச்சுட்டாங்க. ஆண்கள்லாம் அங்கிட்டு போ, பெண்கள்லாம் அங்கிட்டு போ. அந்த நேரம் பார்த்து புதுசா கல்யாணம் பண்ண ஒருத்தன் ஒய்ஃபோட வந்தான், பிரிச்சுட்டாங்க. நீ இங்கிட்டு போ, உன் ஒய்ஃப் இங்கிட்டு போகட்டும். அவன் கடைசி வரைக்கும் பட்டிமன்றத்தை பார்க்கல, ஒய்ஃபை பார்த்துக்கிட்டே உட்காந்து. அஞ்சு வருஷமா பொண்ணு பார்த்து இப்ப தாண்டா கல்யாணம் பண்ணேன். அவன் நம்மளை தான் பார்க்கறாளா? நான் ஒரு ஜோக்கு சொன்னோன்னா அந்த பிள்ளை அகாகான்னு கைது வா வீட்டுக்கு போகணும் கூட்டிட்டு போயிட்டான். அப்படிலாம் இல்லாம நல்லா கலந்து உட்காந்துருக்கீங்க. இதுதான் எங்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி, சந்தோஷம். இன்னைக்கு தை ஒண்ணு, நேற்று போய் இன்னைக்கு பொங்கல், நாளைக்கு மாட்டு பொங்கல், நாளை மறுநாள் காணும் பொங்கல். எங்க போனாலும் கடுமையான கூட்டம் பஸ் ஸ்டாண்ட்ல. ஒரு வாரமா எல்லாம் ஊருக்கு போறான், ஊருக்கு வர்றான். நான் திருச்சி பஸ் ஸ்டாண்ட்ல நிக்கிறேன், ஐயாயிரம் பேர் நிக்கிறான். எந்த பஸ் வந்தாலும் ஓடுறான், எங்க ஊர் பஸ்லேருந்து திரும்பி வந்துடுறான். நான் இடம் பிடிக்க போறேன், எவனோ ஒருத்தன் பஸ்ல இரண்டு எலுமிச்சம்பழத்தையும் தாயத்தையும் வச்சுட்டு இறங்கி போயிட்டான் சீட்ல. எவனுமே கிட்ட போய் உட்கார மாட்டேங்கிறான். உட்கார்றா ஆத்தாடி எலுமிச்சம்பழம் தாயத்துக்கு குடும்பமே அழிஞ்சு போயிருக்கான். அரை மணி நேரம் பஸ் லேட்டு. எவன் வச்சானோ அவனே வந்து வந்து ட்ரௌசர் பாக்கெட்ல எடுத்து போட்டு உட்கார்ந்தான். அப்படி சிரமப்படுத்த நாங்க வந்து சேர்றோம். நீங்க கொடுக்கக்கூடிய இந்த கைதட்டல் தான் எங்களை வாழ. ஏன்னா இது ஒரு குடும்ப சம்பந்தமான தலைப்பு. ஒரு குடும்பம் எப்படி இருக்கணுங்கிறத அழகா ஒரு பாட்டுல சொன்னா, ஒரு குடும்பம்னா இப்படி தாண்டா இருக்கும்னு அன்னைக்கு சொட்டு தேனை போல் சொல்லும் வார்த்தைகள் பட்டு லீலைகள் சொல்லித் தாருங்கள், பள்ளி பாடுங்கள். இன்னும் என்னென்ன மன்னன் லீலைகள், தங்க பாவை எங்கங்கள் எங்கள் சொந்தங்கள், தங்க பாவை அங்கங்கள் எங்கள் சொந்தங்கள், தத்தை போல் மெத்தை மேல் ஏந்திக் கொள்ளுங்கள். ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு பாடல் நூறு பாடலாம் பாடலாம். லேசா ஒரு கைதட்டு மட்டும் கொடுங்க போதும். இனிமே நான் பாட மாட்டேன். ஏன்னா பாடுறதுல நீங்க பயந்துடக்கூடாது. ஏன்னா பக்திங்கிறது ஒரு மனுஷனுக்கு இருக்கணும். இன்னைக்கெல்லாம் பக்தி நிறைய மாறிடுச்சு. ஒரு காலத்துல சொல்லுவாங்க கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்பாங்க. ஒரு காலத்துல இந்த ரோட்ல பைக்கில் போறவன் கோயில் கோபுரத்தை பார்த்தா பைக்கை நிப்பாட்டிட்டு கையெடுத்து கும்பிட்டான். இதுக்கு தான் கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னாங்க. இன்னைக்கெல்லாம் அப்படி கிடையாது. ஒத்த கையில பைக்கை ஓட்டிக்கிட்டு ஒத்த கையில மாரியம்மா கிசுறான், மாரியம்மா நான் அவசரமா அம்மா வீட்டை போய்கிட்டு இருக்கேன். இவர் போய் ஒரு ரூபா உண்டியல்ல போட்டா லேட் ஆயிருமா, ஒரு ரூபாய் சுண்டி விடுறாரு. டேக் it Mariamma ரிட்டர்ன்ல ஒரு சுண்டி சுண்டுது. அண்ணன் பைபாஸ்ல மல்லாக்க படுத்து கிடக்கிறார், நெத்தியில போய் ஒரு ரூபா விட்டுது. தெய்வத்தை தெய்வமா பார்க்கணும். தெய்வத்திட்ட நம்ம ஒரு ரூபா கொடுத்தோம்னா தெய்வம் நம்மளுக்கு நூறு ரூபா கொடுக்கும். அதுக்காக நம்ம அஞ்சு ரூபாய் உண்டியல்ல போட்டு அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு கோரிக்கை வைக்கப்படாது. நான் கார் வாங்கணும், பசு வாங்கணும், இடம் வாங்கணும், பங்களா வாங்கணும், இவ்வளவு கோரிக்கை வைக்கப்படாது. எங்க ஊர்ல நேத்து மாரியம்மன் கோயில் எங்க வீட்டுக்கு முன்னாடி தான் இருக்கு. ஒரு அம்மா சாமி கும்பிட்டுக்கிட்டே இருந்துச்சு. அந்த நேரம் போன் வந்துச்சு. போனை பேசிச்சு, செருப்பை மாட்டிச்சு, புருஷனை கையில பிடிச்சு கூட்டிக்கிட்டே போச்சு. பின்னாடியே ஒருத்தன் போனான், நின்றுச்சு. ஏ ஏன்டா என் பின்னாடி வர்றேன்னு. மேடம் நீங்க போன் பேசுற அவசரத்துல என் பொண்டாட்டி விட்டு செருப்பை நீங்க மாட்டிட்டீங்க, இதை கலட்டி கொடுத்தா தான் என் பொண்டாட்டியை நான் வீட்டுக்கு கூட்டிட்டு போக முடியும்னா. அந்த அம்மா சொன்னுச்சு புருஷனை பார்த்து, நான் தான் செருப்பை மாத்தி மாட்டினல, நீனாவது சொல்லக்கூடாதா ஐயா அப்படின்னு. அவன் கையை உதறிக்கிட்டே சொன்னா, நான் உன் புருஷனே இல்ல, நீ போன் பேசுற அவசரத்துல என்னைய கையில பிடிச்சி இழுத்துட்டு வந்தான் அப்படின்னு. உண்மையிலே இந்த டச் போன் வந்ததுக்கு அப்புறம் நாடு நாசமா போச்சுன்னு நினைக்கிறவங்கள ஒரு தடவை கைதட்டு கொடுங்க பாப்போம். கைதட்டுற எல்லாத்தையுமே இந்த டச் போன் இருக்குதானே, இல்லைன்னு சொல்ல முடியாதுல்ல. உண்மையில இந்த செல்லு வந்ததுக்கு அப்புறம் அவ்வளவு சிரமம் இருக்கு. இல்லாம இருக்க வரைக்கும் நல்லதுப்பா. இந்த மாதிரி போன் வச்சுக்கிறாத, அது அவ்வளவு பெரிய சிக்கல் வரும். நேற்று என் பொண்டாட்டிக்கு ஃபோன் பண்ணேன், ஃபுல் ரிங்காய் கட் ஆயிடுச்சு. வீட்டில் போய் ஏண்டி ஃபோன் பண்ணல எடுக்கலன்னு கேட்டால் என்ன சொல்லணும்? டிவி சவுண்டில் கேட்கல, துணி துவச்சிக்கிட்டு இருந்தேன், சமையல் பண்ணிக்கிட்டு இருந்தேன், இதை சொல்லலாம்ல. ஏண்டி ஃபுல் ரிங்கா கட் ஆயிடுச்சு போன் எடுக்கலைங்கிறேன். ஒரே ரிங்கில் எடுக்கிறவளா பார்த்து நீ அடிக்க வேண்டியதுதானே. ஒரு ரிங்கில் எடுக்கிறவள நான் இன்னுமே எங்க போய் தேடுறது? தேடித்தான் கிடப்பாளா, இல்ல கிடைச்சாலும் தான் எடுப்பாளா? வாழ்க்கை இன்னைக்கு அந்த அளவுக்கு சிக்கல் ஆயிடுச்சு. குடும்பம்னாலே குழப்பத்துலதான் ஓடிக்கிட்டு இருக்க வாழ்க்கையில வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இன்னைக்கு போட்டி, மாமியா மருமகிட்ட போட்டி போடுது, மருமக மாமியாட்ட போட்டி போடுது. போன மாசம் எங்க அம்மா ஒரு கல்யாணத்துக்கு போனாங்க. என் ஒய்ஃப் சொல்றா, அடுத்த கல்யாணத்துக்கு நான் தான் போவேன், நான் இருபதாயிரம் ரூபாய்க்கு பட்டுச்சேலை வச்சிருக்கேன்ல, நான் எப்ப கட்டுறது அப்படிங்கிறான். போன மாசம் எங்க அம்மா ஒரு சாவு வீட்டுக்கு போச்சு. இவ சொல்றா, அடுத்த சாவுக்கு நான் தான் போவேன். எவன் சாவான்னே உட்கார்ந்துருக்கேன். அதே மாதிரி நேத்து ஒருத்தன் செத்தான். நான் சொன்னேன், உனக்கு தான் ஒப்பாரி வச்சு அழுவ தெரியாது, எப்படி அழுவாயின்னு கேட்டேன். அதெல்லாம் டெக்னிக் இருக்குன்னு செல்போன்ல யூடியூப்ல ஒப்பாரின்னு பதிவு பண்ணி ஜாக்கெட்ல போட்டுக்கிட்டு சாவு வீட்டுல போய் கட்டி பிடிச்சி அழுதுக்கு இருந்திருக்கான். இவளுக்கு போட்டு அமுக்கு நமக்குள்ள டச்சு மாறி போய் அண்டங்காக்கா கொண்டக்காரி ரெண்டு ரெண்டு செத்த வந்துருச்சு உட்காந்துட்டான். உங்க இம்சை தாங்காம தானே நான் போய் சேர்ந்தேன், இங்கேயும் வந்து இம்சையை கொடுக்குறீங்களேன்னு. அவ்வளவுலாம் இம்சையை தாண்டி தான் ஒரு மனுஷன் வாழ வேண்டியது இருக்கு. இதுல மூணு மூணு ஆறு அறிஞர் பெருமக்கள் வந்திருக்காங்க. இதுல ஆண்களின் உழைப்புத்தான் என்ற அன்னைக்கு தலைமையேற்று வந்திருக்கக்கூடியவர் விஜய் டிவி கலக்கப்போவது யார் புகழ், சன் டிவி காமெடி ஜங்ஷன் புகழ், கலைஞர் தொலைக்காட்சியினுடைய தில்லுமுள்ளு புகழ், ஜெயா தொலைக்காட்சியினுடைய காமெடி கிளப் புகழ், பட்டிமன்ற உலகத்தினுடைய முடிசூடா மன்னனாக வலம் வரக்கூடிய இந்த கொங்கு மண்ணுக்கும் கொங்கு மண்டலத்திற்கும் உலகளாவிய புகழை பெற்று தந்து கொண்டிருக்கக்கூடிய சமீபத்தில் வெளிவந்திருக்கக்கூடிய கவுண்டம்பாளையம் என்ற திரைப்படத்தை நடித்ததன் மூலமாக உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுடைய நெஞ்சமெல்லாம் சிம்மாசனம் போட்டு அமர்ந்திருக்கக்கூடிய பாசத்துக்குரிய அருமை மாப்பிள்ளை கோவை கே ஆர் மஞ்சுநாதன் அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க. ஆசைய காதுல தூது விட்டு ஏண்டா ஒரு ஆம்பளை எழுப்பி விடுறேன், லேடிஸ்க்கு போடுற பாட்டு போடுற, நீனு வெக்கம் இல்லாம டான்ஸ் ஆடிக்கிட்டு வர்ற, நல்ல எஃபெக்டியா. அவருக்கு இணையும் துணையுமாக பேச வந்திருக்கக்கூடியவர் பெரும் புலவர். அவர் ஐந்து புத்தகங்களை போன வருஷம் ஏழு லட்சம் ரூபா செலவு பண்ணி எழுதி வெளியிட்டார். ஒரு கைதட்டல் கொடுங்க. ஐந்து புத்தகங்கள் எழுதியிருக்கார், ஏழு லட்ச ரூபா செலவு பண்ணி. இது வரைக்கும் ஒரு புத்தகம் கூட விற்கல. அது வேற விஷயம். புதுக்கோட்டை பஸ் ஸ்டாண்ட்ல கடை வச்சிருந்தாப்புல தம்பி, புத்தக கடை, பஸ் ஸ்டாண்டே இடிச்சுட்டாங்க. அவ்வளவு ஒரு ராசியான ஆள். கடை பேரு பலா புத்தக கடை. ஈயா முக்கியம் பார்த்தா ஒருத்தனு வரல. அவ்வளவு சிறப்பு பெற்றிருக்கக்கூடியவர், நல்ல தமிழ் ஆளுமையோடும் தமிழ் உச்சரிப்போடும் பேசக்கூடிய பாசுக்குரிய அருமை தம்பி புதுகை ராஜ ஜெய்சங்கர் அவர்கள் வந்திருக்காங்க. நீ எல்லாம் உருப்படவே மாட்டாயிடா. ஒரு புலவர்னு சொல்லி அறிமுகப்படுத்தின சொப்பன சுந்தரி பாட்டை போடுற ஐயா. சொப்பன சுந்தரி யார் வச்சிருக்கா? இந்த கார் யார் வச்சிருக்கா? பெட்ரோல் யாரா போடுறது? அப்படித்தான் சொல்ற. ஓமைதான் அடுத்த தெருவுல தான் இருக்கேன், வந்துருவேன். அப்ப அவருக்கு இணையும் துணையுமாக பேச வந்திருக்கக்கூடியவர், பன்னெடுங்காலமாக இந்த பட்டிமன்ற துறையிலே கோலோச்சி வரக்கூடிய தங்கச்சி காவியம் என்ற ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கக்கூடிய பாசத்துக்குரிய அருமை மாப்பிள்ளை அன்னூர் தமிழரசன் அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கவிதை இருப்பாங்க. தொலைக்காட்சியில் ஒரு கலக்க கலக்கி கொண்டிருக்கக்கூடிய பெண்கள் தினத்தன்று ராஜ் தொலைக்காட்சியில பேசி பெண்களுடைய யோகபித்த ஆதரவை பெற்றிருக்கக்கூடிய இந்த பொங்கல் தினத்திலே கரும்புக்காக பரிந்து பேசி நிறைய ஆதரவை பெற்றிருக்கக்கூடிய பாசத்துக்குரிய பாண்டிச்சேரி கௌதமி அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுங்க. அடியாத்தாடி இளமான சொன்ன ரெக்க கட்டி பறக்குது சரிதானா? உயிரோடு உறவாடு ஒரு கோடி ஆனந்தம், அது புருஷன் வந்தா தெரியும் உனக்கும் தான்.
அது புருஷன் யாருன்னு தெரியுமாயா? நக்கல் பண்ணி சிரிச்சுக்கிட்டு இருக்க நீ. நீங்கள் நக்கல் பண்ணி சிரிக்கிறீங்க. ஒரு பெண்ணை மேடையேத்தி அழகு பார்க்கணும் சார், இப்படி கிண்டல் பண்ணி சிரிக்க கூடாது. அந்த அம்மா புருஷனை சொன்னா எல்லாரும் கைதுட்டுவாங்க தெரியுமா?
இப்படி பெரிய ஆளா அவரு?
அந்த அம்மா புருஷன் யாரு தெரியுமா? கடலூர் ஜிஆர்டி தங்க மாளிகை முன்பாக கரும்பு ஜூஸ் கடை போட்டிருக்கான். சக்கையா புளியுமா ஜூஸை குடிச்சுட்டு இந்த அம்மா சுடுதண்ணி கிடைக்குமா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கு. உழைப்பு, குடும்பமே கடுமையான உழைப்பு. இது மாமியா தான் சக்கை அள்ளி கொட்டுற வேலை, கரும்பு சக்கை.
மாம மாமனாரு பிள்ளைவோ
மாமனார் வீலுக்கு கிரீஸ் போடுவார், புள்ள ரெண்டு எலுமிச்சம்பளம் உள்ள வதல்லும் கட்டி கொடுத்தாச்சு.
அதனோட தங்கச்சி.
என்ன பண்ண சொல்றீங்க? அவருக்கு இணையும் துணையுமாக பேச வந்திருக்கக்கூடியவர் அந்த அம்மா. பழைய பாடல்களை அவ்வளவு தத்ரூபமா பாடுவாங்க. பழைய படத்துல நடிச்ச நடிகர்லாம் இப்ப இல்ல போய் சேர்ந்துட்டாங்க. பழைய படத்துக்கு இசையமைச்சவங்களும் இப்ப இல்ல போய் சேர்ந்துட்டாங்க. பழைய படத்துல பாடினவங்களும் இப்ப இல்ல போய் சேர்ந்துட்டாங்க. இப்பொழுது இவர் ஒருவர் தான் உசுரோடு இருந்து கொண்டிருக்கிறார். விரைவில் எதிர்பார்க்கும் இவருடைய பாடல் வெளிவர. அந்த அளவுக்கு பாடக்கூடிய அம்மா சென்னையில ஒரு தனியார் பள்ளியில மியூசிக் டீச்சரா இருக்காங்க. இந்த கொரோனா காலத்துல அந்த அம்மாவுக்கு அந்த ஸ்கூல்ல சம்பளம் கொடுக்கல. நம்ம மஞ்சுநாதன் தான் நம்ம டீம்ல பேசுற பிள்ளை பணம் இல்லாம சிரமப்படுதேன்னு திருப்பூர்ல ஒரு பெரிய பனியன் கம்பெனி, இருநூறு கோடி சொத்துள்ள பனியன் கம்பெனியில இந்த அம்மாவை மேனேஜரா சேர்த்து விட்டாங்க. ஒரு பெண்ணாக இருந்தாலும் ஒன்றரை ஆண்டுகள் அந்த கம்பெனியை நிர்வாகம் பண்ணி இப்ப கம்பெனியை மூடிட்டாங்க. அவ்வளவு ஒரு ராசியான ஆளு. அந்த ஓனர் அடுத்த கம்பெனில போய் பனியனுக்கு பிசிறு வெட்டிக்கிட்டு இருக்கான்னா பாருங்க. இந்த அம்மா தீபாவளிக்கு பட்டிமன்றம் திருப்பூர் போயிருக்கு. இருநூறு கோடி சொத்துள்ள ஓனரு பத்து பனியனை தோல்லே போட்டு வித்துக்கிட்டு தெரிஞ்சிருக்கான். இந்த அம்மா மேலேருந்து கூப்பிட்டு இருக்கு, மேம்பாலத்துல இருந்து ஓனர் அப்படின்னு இருக்கு. இங்கே வந்துட்டியா தாயேன்னு வேட்டி சட்டெல்லாம் கழட்டி போட்டு கும்பகோணம் ஒன்னும் தான் இப்ப கோயில் கோயிலா சுத்திக்கிட்டு திர்றான்னு சொல்றாங்க. இப்ப எங்க டீமுக்கு வந்து ஒன்றரை வருஷம் ஆச்சு, மஞ்சுநாதன் தான் ஓனர். எந்த பஸ் ஸ்டாண்ட்ல தெரிய போறாலும் தெரியல. சென்னை ராணிக்குமார் அவர்கள் நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க. சின்ன பொண்ணுதான் வெக்கப்படுது அம்மா அம்மாடி, அவ கண்ணுக்குள்ளதான் மின்னல் அடிக்குது அம்மா சம்மாடி, ஆனந்த காத்து வீசுது சாமந்தி காத்து அடிக்குது. என்னடே அது சின்ன பொண்ணாடா? நல்லா பாடுற முறைப்படி உனக்கு சின்ன மாமியா முறை வேணும்டா. ஓ வயசுல அந்த அம்மாவுக்கு ரெண்டு புள்ள இருக்கு, இந்த அம்மா சின்ன பொண்ணு தாங்க முந்தால எடுத்து வர்ற ஐப்பசி வந்தா ஓஏபி வரப்போகுது. என்ன டை அடிக்கிற அவ்வளவு கரகரன்னு இருக்கு. நல்ல அடிமா. அவருக்கு இணையும் துணையுமாக பேச வந்திருக்கக்கூடியவர் டீச்சர் வளர்மதி. அந்த அம்மா ஒரு பள்ளியில இருபத்தி நாலு வருஷமா ஆசிரியையா பணிபுரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நல்ல ஒரு ஆளுமையோடு பேசக்கூடிய அருமை சகோதரி டீச்சர் வளர்மதி அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க.
அடியே மனநில்ல நான் நிற்பேனடி, அடியே நீ சொல்லும்படி வப்பேனடி. அந்த அம்மாவை சாதாரணமா நினைக்காதீங்க. இருபத்தி மூணு வருஷமா டியூஷன் எடுக்கிறாங்க. அந்த அம்மா கிட்ட டியூஷன் படிச்ச பையன் தான் இன்னைக்கு ஈரோடு மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் முன்பாக டீ கடை வைத்திருக்கிறான். எப்படி சார் உருப்பிடுவான்? நைட்டு பூரா தூக்கம் முடிச்சுட்டு அந்த அவன்கிட்ட கேட்டேன், என்னடா டீ கடை வச்சிருக்கான்னு. மேடம் சூடா கல்கண்டு பால் சாப்பிடுவாங்க சார், விரும்பி சாப்பிடுவாங்க, அதனாலதான் டீ கடை தொண்டைக்கு இதமா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கான். நம்மளுக்கு கீபோர்டு இசைக்கு வந்திருக்கக்கூடியவர் இளையராஜா பிறந்த தேனி மண்ணிலிருந்து வந்திருக்கக்கூடிய பாசத்துக்குரிய அருமை தம்பி தேனி திருவேங்கட உமாநாத் அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்போம். நம்மளுக்கு ரிதம்பேடு இசைக்கு வந்திருக்கக்கூடியவர் இந்த தமிழகத்திலேயே ரிதம்பேடு வாசிப்பதிலே டாக்டர் பட்டம் பெற்ற டாக்டர் செல்வராஜ் அவர்கள். நீங்க நினைக்கலாம் காசு வாங்குறக்கா டாக்டர் இன்ஜினியர்லாம் சொல்லுவாங்க போல இருக்கு அப்படின்னு. ஒரு ரெண்டு நிமிஷம் அவர் திறமையை காட்டுவாரு. கைதட்டல் உங்கள்ட்ட இருந்து எப்படி வருதுன்னு பாப்போம்.
நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பார்ப்போம். ஆர்கெஸ்ட்ராவில இருபது பேர் வாசிக்கக்கூடியது இரண்டே இசைக்கலைஞர்கள் வாசிக்கிறாங்கன்னா அதுக்கு காரணம் சரியான இசை ஞானமும் முறையான பயிற்சி இருந்தா தான் வாசிக்க முடியும். அப்படிப்பட்ட இசைக்கலைஞர்கள், நல்ல ஆடியோ, நாங்க கேட்டதை தேவையானதை அப்பப்போ கொண்டு வந்து செட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஆடியோ பேர் என்னன்னே? ரவி. அருமையா இருக்குனே. கல்யாணம் ஆயிடுச்சானே? ஆய்மானே சிரிக்கிற. Right, okay. வீட்டை விட்டு வந்துட்டா சிரிக்க வேண்டியதானே, சந்தோஷமா இருக்க வேண்டியதான். இப்பொழுது முதல் விவாதத்தை தொடங்குவதற்காக ஆண்களின் உழைப்பே என்ற அணியை துவங்கி வைத்து பேச வருகிறார் மஞ்சுநாதன் அவர்கள். நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க.
Hello hello. நான் சிவ சிவான சிவன வருந்து எல்லோ சிவபாதம் சரணமிட்டு முன்ன வருந்து எல்லோ உம்பாதம் சரணமிட்டு சரணம் சரணமன்னு ராமலிங்க சௌடேஸ்வரி தாயே சாச்சனம்மா உம்பாதோ. நீ அண்ணலிட்ட பத்தினியால் நீ மரியா இன்னைக்கு தேவாங்க செட்டி மக்கா எடுத்தாங்க ஒரு பிரிநூலு ஓட்டாங்க ஒரு பிடி மண்ணு உனக்கு வெள்ளத்தில கோட்டையம்மா. அம்மா உனக்கு வெள்ளத்துல கோட்டையம்மா கரும்பால வந்தலம்மா தாயே ஜோதி வடிவானவளே இன்னைக்கு சொர்ண முகத்தாயவளே அம்மா சௌடேஸ்வரி நான் கூப்பிட்டு அழைக்கிறேனே ஓடோடி வாங்களம்மா. இன்னைக்கு சோதி மின்னலிலே கத்தி திருப்பூட்டி சோதி மின்னலிலே கத்தி திருப்பூட்டி இன்னைக்கு வீரமக்க வீரபத்ர சாமிகளும் சேர்ந்து வர அம்மா உடக்கை எடுத்தவளே உத்தராட்சம் பூண்டவளே பம்பை எடுத்தவளே பாம்பு சட கொண்டவளே அந்த தர்ம நல்ல பத்தினியே ஓடோடி வாங்களம்மா. தாயே சௌடேஸ்வரி நீ பிறந்த கன்னடமா கன்னட மண்ணை விட்டு இன்னைக்கு இந்த அரிசி வாளையத்திலே ஆனசனங்கள் எல்லாம் ஆளுக்கு ஒரு வனம் போட்டு இன்னைக்கு கூடியிருக்கு கூட்டக்களரியிலே உனக்கு உடன் பிறந்த ஏழு கன்னி ஏழு ஏழு தெய்வ கன்னி சட்டி அடிலாட கன்னி சண்டி முண்டி சாமுண்டி வராய் பிரம்மி அருக்காணி முப்படா. அம்மாடி ஜோதி மின்னலிலே ஜோதி மின்னலிலே சுகமாக இருந்தவளே நீ ஆத்தல தலமுழகு அரக்கு வந்த நேரமன குளத்தல தலமுழகு கொடி பாசம் என்ன பண்ண அங்க ஆத்தருகே ஊத்தரச்சு ஊத்துதான் முழுகி எந்த ஐ சௌடேஸ்வரி ராமலிங்க ஐயனை கூட்டிட்டு என்ன விதம் ஓடி வாரா நான் கூப்பிட்டு அழைக்கவா இந்நேர வேளையிலே. அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா அவ கதங்கையால வர அல்லை கட்டுமா
அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா அவ கதங்கையால வேற அலைக்கட்டுமா.
அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா அவ அஞ்சு ரெண்டு ஏழு வர அல்லை கட்டுமா. அபய குரல் கொடுத்த அந்த நேரோடி வர அபய போறத்தால அலைக்கட்டுமா அந்த சாம்புராணி வாசகையா அலைக்கட்டுமா சீராஜி கோயில் கொண்ட பாலாத்து காரிய இருக்கக்கூடிய மாரியால அலைக்கட்டுமா அந்த இருந்த வர கர்ப்ப அலைக்கட்டுமா அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா அவ கதங்கையால வர அல்லை கட்டுமா அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா அவ கதங்கையால வர அல்லை கட்டுமா.
தாயே சவுடேஸ்வரி ஓடோடி வாமா, ஓடோடி வா. கோப போருக்க மாட்டான் கோயம்புத்தூர் காரியமா கோண கொண்ட வீலியால அழைக்கட்டுமா? அந்த கோணியம்ம தாயவளை அழைக்கட்டுமா? பாச கொடுப்பாளம் பண்ணாரி தாயவளை பரவசமோடி வர அழைக்கட்டுமா? அந்த பத்திரகாளி அம்மனையே அழைக்கட்டுமா? சேலத்திலே குடியிருக்க சின்ன மாறி பெரிய மாறி சீத்தலத்து மாறியலை அழைக்கட்டுமா? அந்த மலை மாறி தேவியலை அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா? அவ அக்காத கையால வர அழைக்கட்டுமா? அப்படியே சிலுக்கு தாயே சிலுக்கு ஆத்தா சிலுக்கு அப்படி சிலுக்கு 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 வராளே சௌடம்மை சிரிச்சுக்கிட்டே ஆடி வராளே பறந்து பறந்து வராளே சௌடம்மை பம்பரமா சொல்லிட்டு வராளே. மஞ்ச புடவை கறி மயில கோட்டை காரி வெள்ளத்தில கோட்டை கட்டி கருவாள கத்தலு மக்களுக்கு அருள்கொடுக்க ஆடி வர ஓடி வர சிலுக்கு தாயே சிலுக்கு அப்படி சிலுக்கு தாயே சிலுக்கு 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 வராளே சௌடம்மை சிரிச்சுக்கிட்டே ஆடி வராளே பறந்து பறந்து வராளே சௌடம்மை பம்பரமா கொண்டு வராளே. தாயே ஒன்னாங்க ரகமாமா ஓடாடு பொங்கரக ரெண்டாங்க ரகமாமா இருந்தாடு பொங்கரக ரகமாமா ஆட்டத்தில பொங்கரக செவப்புள்ள சேலை கட்டி மத்தாப்பு பொருள் விட்டு சிலுக்கு தாயி சிலுக்கு ஆத்தா சிலுக்கு அப்படி சிலுக்கு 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 வராளே சௌடம்மை சிரிச்சுக்கிட்டே ஆடி வராளே பறந்து பறந்து வராளே சௌடம்மை பம்பரமா கொண்டு வராளே பறந்து பறந்து வராளே சௌடம்மை பம்பரமா கொண்டு வராளே பறந்து பறந்து வராளே சௌடம்மை பம்பரமா சொல்லிட்டு வராளே. மாரி மஞ்சாட்டி.